வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. யாரோ விஜய்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க, பிஎல்ஓ வராங்களாமா, நீ யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா தாவேகாக்குன்னு சொன்னா டப்புன்னு பேப்பரை புடுங்கிட்டு ஓடிடுறாங்களாமா. என்னமோ சதி நடக்குது, தாவேகாக்கு ஓட்டு போடுறான்னு சொல்லிட்டாலே அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது எஸ்ஐஆர் ஃபார்மா இல்ல டிவிகேவா தொடை தெரிவதற்கான ஃபார்மா?
இப்போ புதுசாக சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்ன என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ். இது யார் பண்ணுறாங்க அப்படின்றது நான் தான் சொல்லி தெரிய தெரிய வேணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை உங்களுக்கு. இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்களுக்கு கைப்பாவையாக இருக்கக்கூடிய சில பேர் வந்து இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா இத கூட செய்யறது ஒன்றிய அரசு இல்லைங்க, டிஎம்கே தான். தப்பு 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 தப்பு, அவர் டிஎம்கேன்னு சொல்லல, டிஎம்கேன்னு சொல்ல மாட்டாரு. யாரு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நாமளே யோசிச்சுக்கணுமாமா. யோசிச்சு பார்த்தா ஒருவேளை ஏடிஎம்கேவா இருக்குமோ? ஏங்க ஏடிஎம்கேவா சொன்னீங்களா? இல்ல கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்குமோ? கம்யூனிஸ்ட் கட்சி சொன்னீங்க. ஆஹ் நாத்தாக்காவை தான் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னுன்னா லாரி இடிச்சு செத்து போயிருவேன்னு சொன்னாரு. ஆஹ் அதுதான் நாத்தாக்கா காரங்க தவெக காரங்களுக்கு ஃபார்ம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த முப்பத்தாறு லட்சம் பேர்ல எத்தனை பேர் பிஎல்ஓவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? கணக்கு போட்டு பார்த்தோம்னா எஸ், நாதக தான் தவெகவை அழிக்கிறதுக்கு முன்னாடி நின்னு வேலை பார்த்துட்டு இருக்கு. இப்படி கூட விஜய் சொல்லலைங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, அவர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் யாரையும் சொல்ல மாட்டாரு, யாரையும் குறிப்பிட்டு பேச மாட்டாரு, இவரு தான் மன்னாருன்னு சொல்ல மாட்டாரு, அங்கதான் நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டாரு. நம்மளா யார வேணாலும் எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அதனால் my dear my dear virtual warriors, இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது எல்லாருக்குமே அந்த ஃபார்ம் போய் ரீச் ஆகணும். இதில் ரொம்ப உறுதியாக இருங்க. அதையும் மீறி உங்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா இருக்கவே இருக்கும் ஆன்லைன். தேர்தல் ஆணையம் அந்த வெப்சைட்டில் போய் அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, பழகுனவங்களுக்கு, பழகாதவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சு கொடுங்க.
அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு விஜய் பர்சனல் அட்வைஸ் கொடுக்குறாரு. அட கரும முடிச்ச ரசிகர்களே, யாராவது வந்தா கட்சி கொடியை காட்டாதீங்க. யாரு ஃபார்ம் கொடுக்க வராங்களோ அவங்க தோல்லையே உங்க கட்சி துண்டை போட்டு டான்ஸ் ஆடுறதுக்கு அவங்க என்ன ரிப்போர்ட்டர்ஸா?
ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பண்ண மாதிரி அவங்க கிட்ட பண்ணிடாதீங்கப்பா. கேமரா முன்னாடி தான் இருக்கும், அதுக்குன்னு சட்டையை கிட்டே கழட்டி டான்ஸ் ஆடிடாதீங்கப்பா. நாமெல்லாம் virtual warriors, virtual warriors. So நம்மளோட அடையாளம்ங்கிறது கடவாப்பல்லு மாதிரி யார்கிட்டயும் காமிச்சிடாதீங்க. கேஷுவலா அப்படியே போய் நில்லுங்க. யாருப்பா நீன்னு கேட்பாங்க, உங்க பேரை மட்டும் சொல்லுங்க போதும். யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு கேட்டா சொல்லாதீங்க. No sir, that's my personal அப்படின்னு சொல்லிருங்க. ஒருவேளை அந்த பிஎல்ஓ ஆபீசரு கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டிட்டு வந்தா திமுகக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு அந்த ஃபார்மை வாங்கிருங்க. ஒருவேளை அந்த பிஎல்ஓ ஆபீசரு கருப்புக்கும் சிவப்புக்கும் இடையில வெள்ளை கலர் கோடு போட்ட வேஷ்டி கட்டிட்டு வந்தா ஏடிஎம்கேக்கு தான் சார் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லி வாங்கிருங்க. ஒருவேளை அவரே மஞ்ச சகப்போட புலி வேஷ்டியோட வந்தாருன்னா, சார் ஆடு மாடு காடு மலை நீர் இவங்களுக்கெல்லாம் தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லுங்க. உடனே சிரிச்சுட்டே ஃபார்ம கொடுத்துருவாங்க உம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மஞ்சள் சிவப்புல ரெண்டு யானை இப்படி சர்க்கஸ் மாதிரி நின்னு ஒரு பூவை எட்டி பாத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, ஆடுங்கடா அவரை சுத்தி இது ஐயாவோட கட்சி வெட்டி கெடா வெட்டி பொங்க வைப்போம்னு ஆடுங்க. அவங்க கிட்ட மா அவங்க கிட்ட மட்டும் ஆடுங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ், அவங்க கிட்ட மட்டும் ஆடுங்க. எங்க விஜய் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நேத்து நீங்க பேசிட்டு இருந்திருக்கீங்க. எஸ்ஐஆர்னா என்னன்னு மொத கொடுத்த ஏதோ ரெண்டு நிமிஷம் ஓரளவுக்கு நல்லாவே பேசுனீங்க.
கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்ன என்னென்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க.
போக போக உங்க புத்திய காமிச்சிட்டீங்கல்ல. எஸ்ஐஆர்னால பிரச்சனை உங்க தாவேக்கா காரங்களுக்கு மட்டும் இல்லைங்க, மொத்த இந்தியாவுக்குமே பிரச்சனை தான். நீ தவெக ஓட்டு போடுவியா இல்ல டிஎம்கே ஓட்டு போடுவியா ஏடிஎம்கே ஓட்டுக்கு போடுவியா நல்லா கேட்க வர மாட்டாங்க. நீ ஓட்டு போடுற கூட உரிமை இருக்கா இல்லையான்னு தான் கேட்க வராங்க. நீங்க அந்த பகவத்கீதையை கொடுத்தீங்கல்ல நல்லிணக்கத்துக்கு வேண்டி, அதுலதான் சொல்லியிருக்கு சூத்திரர்களுக்கு ஓட்டுரிமை இல்லைன்னு. இந்த எஸ்ஐஆர் உங்க தாவேக்காக்கு மட்டும் இல்லைங்க, மொத்த இந்தியாவுக்கும் தான். என்னமோ போங்க, உங்களுக்கு மட்டும் எது சொன்னாலும் எப்பவுமே புரிய மாட்டேங்குது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் கரெக்டா பண்ணிருக்கீங்கங்க, தாவேக்கா காரங்களை போய் எஸ்ஐஆர் ஃபார்ம ஃபில் பண்ண சொன்னீங்கல்ல, அது சரியா சொல்லிருக்கீங்க. ஆனா கண்டிப்பா செய்ய மாட்டாங்கங்கிறது உண்மைதான். ஆனா அந்த ரிப்பீட்டடா நீங்க சொன்ன அந்த விஷயம் தான் என் மனசுக்கு உறுத்தலாவே இருக்குது. ரெண்டே பேத்துக்கு தான் தமிழ்நாட்டுல போட்டி, ஒண்ணு நானு இன்னொன்னு அவங்க. ஆனா எஸ்ஐஆர பத்தி அவங்க எல்லாம் தெளிவா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்னடான்னா பத்து நிமிஷத்துக்கு ஒத்த வீடியோவை போட்டு மொத்தத்தையும் பேசி முடிச்சது மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல உங்க நெஞ்சில குடி இருக்கிற உங்க தம்பிங்க கிட்ட எல்லாம் நீங்க சொல்றீங்க, ஆஹ் எலெக்ஷன் அப்போ பட்டையை கிளப்பிட்டு காமிக்கணுமாமா. அப்புறம் இந்த ஓட்டு போட போறப்ப உம் துண்டை கிண்ட யாராவது தோல்ல போட்டு போயிரு போயிறாங்க, பண்ணாலும் பண்ணுவாங்க. அப்படி துண்டு போட்டு போனா கண்டிப்பா யாரையும் ஓட்டு போட விட மாட்டாங்க. அப்புறம் வெளியே வந்துட்டு பெரிய இதாட்ட பேசக்கூடாது, எங்களை பாருங்க தாவேக்காரங்க மேல பயம் வந்துருச்சு, எங்களை ஓட்டு போட விடல அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த சுதந்திர இந்தியால துண்டு போட்டு போய் ஓட்டு போடுற உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது பண்ணக்கூடாது. லா படி அது பண்ணக்கூடாது. ஆனா உங்க ஆளுங்கெல்லாம் இந்த வேலையை பாப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்க பினிஷிங்ல சொல்லியிருக்கிறதுக்கு அதைத்தான் சொல்லியிருக்கீங்க.
தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிற்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிக்கணும். யாரு? உங்க தம்பி தங்கைகள். ஒரே வாக்குச்சாவடி முன்னாடி எல்லாரும் திரண்டு நிக்கணுமா, இல்ல ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கு முன்னாடி அவங்கவுங்க திரண்டு நிக்கணுமான்னு நீங்க சொல்லல. அத நீங்க தெளிவுபடுத்திட்டீங்கன்னா மட்டும்தான் அவங்க கரெக்டா ஓட்டு போடுவாங்க. இல்லைன்னா நீங்க ஓட்டு போட வேண்டிய வாக்குச்சாவடியில வந்து உங்க கண்ணு முன்னாடி திரண்டு நின்னுட்டு நீங்களும் ஓட்டு போட முடியாம அவங்களும் ஓட்டு போடாம நின்றுவாங்க. So my dear Gen Z kids, உஷாரா இருங்க. முதல்ல எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, அதுக்கப்புறம் உஷாரா இருப்போம். ஆனா அண்ணன் மட்டும் இப்படியே நாலு செவத்துக்குள்ள ஏசி ரூம்ல வீடியோ போட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாரு. இதுல மீண்டும் சந்திக்கும் வரை எப்போன்னு அவருக்கே தெரியாது. அதனாலதான் சந்திக்கும் வரை அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப்ப போட்டாரு.
அண்ட் ரொம்ப முக்கியமாக நம்ம ஜென்சி கிட்ஸ், நம்ம ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், நம்ம புது வாக்காளர்கள், நம்ம நண்பா நண்பிகள், அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
My dear Gen Z kids, நீங்கெல்லாம் உங்க வேலையை பாருங்க, நாங்கெல்லாம் என் வே- எங்க வேலையை பாக்குறோம். ஏன்னா நமக்கு எதிரி பாயாசம் மட்டும்தான். அதனாலதான் நமக்கு ஃபார்மும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓட்டும் போட விட மாட்டேங்கிறாங்க. சோ நம்ம ரொம்ப கான்பிடென்டா தைரியமா ஒரு மனசோட நான் பனையூர்லயே நிக்கிறேன், நீங்க ஊர் ஊரா போய் கஷ்டப்படுங்க. பனையூர்ல இருந்து உங்களை வாட்ச் பண்றது மட்டும்தான் என் வேலை. ஆனா என்ன யாரும் வாட்ச் பண்ற கூடாது அப்படிங்கறத வேண்டி விரும்பி அன்போட கேட்டுக்கிறேன். திருப்பி திருப்பி சொல்றேன், கேட்டா கேளுங்க, கேக்காட்டி போங்க. தமிழ்நாட்டுல ரெண்டே பேத்துக்கு தான் போட்டி. ஒண்ணு பனையூர்லயே பத்திரமா இருக்கிற எனக்கும், புத்தக திருவிழால இருக்கிற அவங்களுக்கும். ஜென்சி கிட்ஸ், நாம தான் முடிவு பண்ணணும், புத்தக அறிவு பெருசா இல்ல சினிமா கவர்ச்சி பெருசான்னு. சினிமா கவர்ச்சி தான் பெருசுன்னு நினைச்சீங்கன்னா சட்டையை கழட்டி தோல்ல போட்டு து- சிவப்பு துண்டை எடுத்துட்டு சுத்திட்டு ஓடிட்டே இருங்க. புத்தகத்தை மட்டும் எட்டி பாத்துறாதீங்க. புத்தக திருவிழாக்கு போயிடவே போயிடாதீங்க. All the best. மீண்டும் சந்திக்கும் வரை. அவர் எப்ப வந்து பேசுவாருன்னு நமக்கு தெரியாது, ஆனா நம்ம நாளை காலையிலேயே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.